வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. ஒரே நேரத்தில் இரண்டு ஆளுநர்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க, ஆளுநருடைய செயலாளருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒன்றிய அரசுக்கும் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. உள்துறையையும் இதில் சேர்க்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும், இல்லைனா உள்துறையும் சேர்ப்போம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னது இன்றைக்கி வந்து ஒரு பெரிய பரபரப்பு. இது வரைக்கும் இந்திய வரலாற்றில் எவ்வளவோ இருக்கும்போது கடந்த மோடி அரசு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆளுநர் செயலாளருக்கு நோட்டீஸ் கொடுப்பது அதிகமாகிடுச்சு. இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா ஆளுநருக்கு நேரடியாக நோட்டீஸ் கொடுக்க முடியாது, சட்ட விதிகள் இருக்குது, அவர் மேலே வழக்கே போட முடியாது. ஆனால் கண்மையில் பார்த்தீங்கன்னா மேற்கு வங்க ஆளுநருக்கு எதிராக ஒரு பெண் பாலியல் பிரச்சனை சொல்லி அது 361 பிரிவின்படி நீங்கள் வந்து அவர் மேலே வந்து வழக்கு போட முடியாது அப்படிங்கிறது வந்து காரணம் காட்டி அவரை வந்து வழக்கு போட விடாமல் தடுக்கிறாங்க ஐயா அப்படின்னு அந்த லேடிஸ் கேட்டாங்க. உடனே உச்சநீதிமன்றம் இல்லை இல்லை, ஆளுநர் வேலை அப்படிங்கிறது இந்த பெண்களை இந்த மாதிரிலாம் பண்ணுறது ஆளுநர் வேலை அல்ல, அதனால் 361 அப்படிங்கிற சட்ட பாதுகாப்பை எடுத்துட்டு நாங்கள் விசாரிக்க போகிறோம்னு சொன்னது பெரிய பரபரப்பு ஏற்படுத்துச்சு. இப்போ அதே போல் கேரள அரசு, நம்ம மேற்கு வங்காள அரசு இரண்டு பேரும் வழக்கு போட்டிருக்காங்க. ஆரிஃப் முகமது கான் மேலேயும் அங்கே இருக்கக்கூடிய ஆனந்த போஸ் மேலேயும் இவர் ரெண்டு பேருக்கும் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. இதில் ஆளுநர் ரவி எங்கே வரார் அப்படின்னா, அதில் உச்சநீதிமன்றம் கேட்ட ஒரு கேள்வி என்ன கேள்வினா, தொடர்ந்து உச்சநீதிமன்றத்துக்கு ஒரு ஒரு விஷயம் வருது, வந்த உடனே ஆளுநர் ஒப்புதல் தராங்க, அது வரைக்கும் இவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? இது அபிஷேக் சிங்வியும் கேட்குறாரு. அவர் தான் வந்து நம்ம மம்தாக்காக வாதாடின, அந்த மேற்கு வங்காளத்துக்காக வாதாடின வழக்கறிஞர். இது எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்? அதாவது ஒரே நேரத்தில் பிஜேபி ஆளாத மாநிலங்களில் இருக்கக்கூடிய ரெண்டு ஆளுநருக்கு நோட்டீஸ் கொடுக்கறது சுதந்திர இந்தியாவில் இதான் முதல் தடவை அவங்க செயலாளருக்கு. ஏன் இவ்வளோ தூரம் முக்கியத்துவம் பெறுதுன்னா, இப்போ ஆளுநருடைய செயலாளருக்கும் ஒன்றிய அரசுக்கும் நோட்டீஸ் கொடுத்து இந்த கோப்புகளை ஏன் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ என்ன சிக்கல் வரும்னா, அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஆஸ் சூன் as possible அப்படிங்கிறத ஆளுநர்கள் தவறாக பயன்படுத்துகிறார்கள் அப்படிங்கிற பொதுவான ஒரு குற்றச்சாட்டு இன்றைக்கி எல்லாரும் வந்திருக்கு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ஆரிஃப் முகமது கான் நிறைய பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காரு. ஏற்கனவே ஆரிஃப் முகமது கானை வந்து உச்சநீதிமன்றம் நிறையா கோப்பில் நீங்கள் வந்து கையெழுத்து போடாமல் இருக்கீங்கன்னு பிரச்சனை பண்ணாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கர்நாடகா கூட வெள்ள பாதிப்புக்கு வந்து அவங்க வந்து இதுக்கு உச்சநீதிமன்றத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த பணமே வந்தது. இப்போ உச்சநீதிமன்றம் என்ன கேட்குது, ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறீங்க, இதே மாதிரி பண்ணீங்கன்னா நாங்கள் உள்துறை அமைச்சகத்தையும் சேர்க்க வேண்டும்னு சொல்கிறது என்னென்னா, உள்துறை அமைச்சகம் அப்படிங்கிறவங்க தான் இந்த ஆளுநரை நியமனம் உள்ளிட்டவங்களாம் இருப்பாங்க. அப்போ ஆளுநரை நியமனம் அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறி ஆகும்போது ஆளுநர் ரவிக்கு ஒரு 2 நாளில் பதவி காலம் முடியுது. அவை பதவியை எக்ஸ்டெண்ட் பண்ணால் நாங்கள் வந்து வழக்கு போடுவோம் வக்கீல் துரைசாமி சொல்கிறார். அப்போ இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்துக்கு வரும்போது தமிழ்நாடு அரசு பாருங்கய்யா, ஏற்கனவே இவர் எங்களுக்கு ரொம்ப பிரச்சனை பண்ணுறார், இவர் வந்து 3 வருஷமாக தமிழ்நாட்டில் ஒரு வேலையும் பார்க்கல, சும்மாவே உட்காந்துக்கிட்டு கவர்மெண்ட் ஒரு பேரலல் கவர்மெண்ட் நடத்திட்டு இருக்காரு. இவரே துணைவேந்தரை கூப்பிடுறாரு, இவரே இது பண்ணுறாரு, மடத்தில் இருக்கவங்க அவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு பேசுகிறாரு. இன்னும் குறிப்பாக இவ்வளோ தான் ஃபண்டு வாங்கணும், அதை மீறி ஃபண்டு வாங்கி செலவு பண்ணுறாரு. இந்த ஃபண்டுக்கு இது வரைக்கும் கணக்கே கொடுக்கல. இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. பிடிஆர் வந்து சட்டசபையில் சொன்னது தானே. இவ்வளோ விஷயங்களை சொல்ல வேண்டியதா பாருங்கள். இந்த அளவுக்கு இவர் வந்ததுக்கு அப்புறம் இவ்வளோ செலவு பண்ணியிருக்காருங்க, இந்த அளவுக்கு இவர் பிரச்சனை பண்ணியிருக்காரு, தமிழக மக்களினுடைய உணர்வுகளை உடைய விளையாடுறதே இவருடைய வேலையாக போச்சு அப்படின்னு இவ்வளோ விஷயங்களை சொல்லி அவங்க வந்து சட்டசபையில் இவர் படிக்காத எல்லா விஷயத்தையும் மேற்கோள் காட்டி இப்போ இத்தனை மசோதாக்கள் இவர்கிட்ட பெண்டிங்கில் இருந்தால் நாங்கள் கவர்மெண்ட்டை எப்படி நடத்துறது? வெள்ள நிவாரண நிதியாக ஒரு ரூபா கூட சென்ட்ரல் கவர்மெண்ட் எங்களுக்கு கொடுக்கல, ஒன்றிய அரசு கொடுக்கல. ஆளுநரும் இந்த மாதிரி பிரச்சனை பண்ணால் தமிழக மக்களை வஞ்சிக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால் உச்சநீதிமன்றம் என்ன பண்ணும்? ஆமாங்க, ஏற்கனவே வேறு அந்த ஆளுநர் பிரச்சனை ஏற்கனவே நிறைய கேஸ் இருக்குது, உச்சநீதிமன்ற நீதியரசர்களுக்கு தெரியாதாங்க இது இவங்கெல்லாம் வேணும்னே பண்ணுறாங்கன்னு. அவர்கள் சட்டப்பூர்வமாக எல்லாம் செய்யணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா சட்டம் தான் பெருசு அவங்களுக்கு. இப்போ ஒருத்தர் குற்றம் செஞ்சவங்கன்னு தெரிஞ்சால் கூட அதற்கான அந்த தடயங்கள் வேணும். சரியான முகாந்திரம் இல்லாமல் நீங்கள் வழக்கு தொடர முடியாது, அவரை தண்டிக்க முடியாது. அதே போல் இன்றைக்கி அபிஷேக் சிங்வி சொன்ன வார்த்தை, மேற்கு வங்காளத்துக்கு ஆதரவாக அவர் சொன்ன வார்த்தை, தொடர்ந்து நீங்கள் பழைய வரலாறை பாருங்கள், இதே மாதிரி ஆளுநர் எல்லாம் ஒரே பாணியில் இருப்பாங்க. அங்கே என்னடான்னா ஜார்க்கண்டில் வந்து சாம்பல் சோரனுக்கு பதவி பண்ணி வைக்கிறதுக்கு நம்ம சிபி ராதாகிருஷ்ணன் லேட் பண்ணுறாரு. ஏன் லேட் பண்ணுறாரு? இங்கே என்னடான்னா மகாராஷ்டிராவில் ஒரே நாளில் வந்து தேவேந்திர பட்னாவிஸுக்கு அங்கே இருக்கக்கூடிய ஆளுநர் பதவி பிரமாணம் செய்ய வைக்கிறார். அப்போ இந்த ஆளுநர்கள் அப்படிங்கிறவங்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட், அதாவது மோடி அரசு என்ன சொல்லுதோ அதை கேட்கக்கூடிய கைப்பாவைகளாக ஆயிட்டாங்க. இப்போ இவர் கேட்டதுனால தான் இவருக்கு எக்ஸ்டென்ஷன் அப்படின்னு போனால் ஏற்கனவே உச்சநீதிமன்றம் என்ன சொல்லும்? ஏமாங்க, அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஒருத்தரை வந்து 3 வருஷத்துக்கு மேலே வைக்கிறது இல்லையே, நீங்கள் கொஞ்சம் பரிசீலனை பண்ணுங்கன்னு சொன்னாங்கன்னா அது பிஜேபிக்கு சிக்கல். ஏன் இப்போ சிக்கல்னா உச்சநீதிமன்றம் சொன்னால் இவங்க கேட்க மாட்டாங்க. ஆனால் முதல்ல உச்சநீதிமன்றம் சொன்னால் கேட்க மாட்டாங்க. இப்போ என்னென்னா நாயுடு நிதிஷ்லாம் இருக்காங்க, என்னங்க அது ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு அப்படின்னு அவங்களே ஏங்க அது ரொம்ப மோசமாக போயிட்டுருக்குன்னு கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் இப்போ ஒரு பிரச்சனை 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 எல்லாமே பிரச்சனை. நீட் லீக்கு பிரச்சனை, அங்கே இருக்கக்கூடிய மடாதிபதிகள் மோடி வரக்கூடாதுன்னு பிரச்சனை, அங்கே லடாக்கில் உள்ள வந்து பாதுகாப்பு பிரச்சனை, ரெண்டே ரெண்டு ஸ்டேட்டுக்கு மட்டும் நிதி கொடுத்து அது ஒரு பிரச்சனை, வெள்ள நிவாரணம் நிதி கொடுக்கலன்னு தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்கள்லாம் வழக்கு தொடுத்துருக்காங்க உச்சநீதிமன்றத்தில், அது ஒரு பிரச்சனை. ராஜ்யசபாவில் உங்களுக்கு மெஜாரிட்டி இல்லை, இப்போ ஜெகனை வந்து அவர் உள்ளே போட்டால் அவரு ஒரு பிரச்சனை. இப்போ பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா பிரச்சனை பிரச்சனை சமாளி, அதாவது என்னென்னா எப்படியாவது ஓட்டணும். அதாவது என்னென்னா எவன் எக்கேடு கெட்டு போனால் கவலை இல்லை, நம்ம நல்லா இருக்கணும், அதுதான் ஒரு கோரணம். எது யார் வேணால் என்ன வேணால் பண்ணிட்டு போங்கப்பா, நான் வந்து பதவியில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரே குறிக்கோள் மோடி இருக்காங்கிறது சாதாரண மக்களுக்கு தெரியுது. இனிமேல் பிஜேபி இந்தியாவில் நீங்கள் இனிமேல் நிறையா தேர்தல் வருதில்லை, இதெல்லாம் பார்த்துட்டு பிஜேபி ஓட்டு போடுவாங்க.
அது என்னன்னா ஆந்திராவில் கூட இவருக்கு ஓட்டு போட மாட்டாங்க மோடிக்கு, அது நாயுடு தான் ஸ்கோர் பண்ணிட்டு போவார். பீகாரில் நிதி ஸ்கோர் பண்ணிட்டு போயிடுவார். இப்போ அதுதான் மோடிக்கு கவலை. அது ரெண்டு ஸ்டேட்டில் பணம் கொடுத்து ரெண்டுமே வீணாக போச்சே, என்ன பண்ண முடியும்? சேர வயசாகி போச்சு, இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு பெஞ்சை தேய்ச்சிட்டு போயிடலான்னு அவர் ஒரு முடிவு பண்ணிட்டார். நீங்கள் பாருங்க, இதுக்கு போயிட்டார். அதாவது கார்கில் தினம் கொண்டாடுறதுக்கு ஐயா லடாக் போயிட்டார். லடாக்கில் உள்ள வந்து பெரிய பிரச்சனை, அப்போல்லாம் எதுவும் பேசலை, இப்போ போயிட்டார். மறுபடியும் சொல்கிறோம், இன்றைக்கி உச்சநீதிமன்றம் இந்த நோட்டீஸ் கொடுத்தது ஆளுநர்களுக்கெல்லாம் ஒரு எச்சரிக்கை. இப்போ ஆளுநர் ரவி எப்படி இருப்பார்? ஏற்கனவே பஞ்சாயத்து நிறையா போயிட்டு இருக்குது, இதில் இன்னொரு பஞ்சாயத்தை இன்னுமே ஏதாவது பண்ணால் ஏகப்பட்ட வேலைகள் பண்ணுவாங்க. அதனால் ஆளுநர்களுக்கு ஒரு எச்சரிக்கை மணி அடிச்சிருக்குது. ரெண்டு பேருக்கும் ஒரே நேரத்தில் நோட்டீஸ் கொடுத்தது. உள்துறை அமைச்சகத்தை இணைப்பேன்னு சொன்னது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.